Hi friends, welcome back to Mishael Lifestyle. So இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அதாவது அன்பாக்சிங் சீரிஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபுல்லாகவே அன்பாக்சிங்க்கு தேவையானது. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஏன்னா நான் எனக்கு வந்து எல்லா ஐட்டம்ஸையும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி இந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஆனால் அதை கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு இடையில ப்ளே பண்ணி காணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்குள்ள போலாம்.
ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டில் இந்த பாட்டில் வந்து நாங்கள் முதல்ல இது பாதி குடிச்சிட்டோம், பிரித்து பார்த்துட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் மூணு மூணு பாட்டில் வரும். மில்லி லிட்டரில் வர ஞாபகம் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு இந்த கடைசி பாட்டில் வந்து டூ லிட்டர்ஸ் வரும்.
அங்க ஓபன் பண்ணு.
இது வந்து சின்டெக்ஸ் டேங்க் மாதிரி இருக்கும், நீங்கள் பயந்துடக்கூடாது. இப்போ நிறைய சோஷியல் மீடியாஸில் இப்போ இந்த பாட்டில் தான் ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா seven A M, nine A M, eleven P M அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்கும். ஃபஸ்ட்டு பாட்டில் காணிக்கிறேன். இது வந்து இங்கே பட்டன் கொடுத்துருப்பாங்க. இப்படி ஓப்பன் பண்ணால் அதை ஓப்பன் பண்ணால் ஸ்லிப்பர் இருக்கும். சிப்பர் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க உள்ள.
நான் இன்னொரு
இதுக்குள்ளே ஒரு பாட்டில் உண்டு. இதில் ஒரு சிப்பர் கொடுத்துருக்காங்க இந்த பாட்டிலுக்கு. இதுவுமே அதே மாதிரி தான், இதுக்கும் இப்படி இருக்கும். இது வந்து சின்னது, இது சூசனுக்கு. இந்த ரெண்டு லிட்டர் பாட்டில் நான் வந்து வீட்டில் குடிக்கிறதுக்கும் ஸ்கூலில் கொண்டு போக முடியாது, ஏன்னா இது ரொம்ப பெருசாக இருக்கும்னால. ஸோ வீட்டில் குடிக்கிறதுக்கு இது வச்சிருக்கு. இது வந்து சூசனுக்கு சின்ன பாட்டில். இதுக்குள்ளே ஒரு பாட்டில் உண்டு. இது வந்து ரொம்ப சின்ன லிட்டர் பாட்டில், ஆனால் இதுதான் க்யூட்டாக இருக்கும். இது எங்கேயாவது இப்போ சடனாக எங்கேயாவது போகிறோன்னா கொண்டு போய்க்கலாம், நல்லாயிருக்கும். ஆளுக்கு ஒரு பாட்டில் பாட்டில் எடுத்து குடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து சிப்பர் கிடையாது. இது மாதிரி இது வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். அதுக்கு சிப்பர் உண்டு. சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டைப் கிடையாது. இது ஒரு மாதிரி ஒரு மாதிரி டைப், கீழே போட்டாலாம் உடஞ்சிடாது சீக்கிரமாக. சூப்பராக இருக்குல்ல? ஸோ இதே அப்படியே அழகாக இதில் அப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட ஒரு சிப்பருமே இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பேக்கிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வரேன். ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் சாக்லேட் செய்ய, ஹோம்மேட் சாக்லேட் செய்ய ரெசிபிஸ்லாம் பார்த்து வச்சுருக்கனால அதுக்கு ஒரு மோல்டு வாங்கியிருக்கேன். இந்த மோல்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. ஆ அப்படி இது வந்து சிலிக்கான் மோல்டு தான். லைட்டை பிடிச்சி கட்டா சூசன் பிரிக்கணும் ஆசையாக இருக்கான். ஆ சூசன், இது வந்து சிலிக்கான் தான். ஹார்ட்டு, ஸ்டாரு, என்ன சிலிக்கானு, அப்படியே சிலிக்கான் சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம மோல்டு பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். அது அப்படியே அது செட் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சாக்லேட் எல்லாம் அந்த ஹோம்மேட் அந்த இதுலலாம் என்னது கொடைக்கானலில் தருவாங்கல்ல அந்த மாதிரி ஹார்ட்டு.
அழகா இருக்குல்ல? மொத்தம் எத்தனை சாக்லேட் பண்ணலாம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் பதினஞ்சு சாக்லேட் பண்ணலாம் ஒரு பேட்சில். சூப்பராக இருக்குது. ஃப்ரீசரில் வைக்கக்கூடிய சிலிக்கான் தான். இது சூப்பராக இருக்குது. இதையும் அப்படி மேலே வச்சிடலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவா. இது வந்து நான் வந்து சூசன் பிடிச்சது உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வரீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா டேப்லெட்டுன்னு எங்கள் அப்பா ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. நான் ரொம்ப நாளாக கேட்டது. இது வந்து ஓப்பன் பண்ணலாமா? வாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க சூசன் ஓப்பன் பண்ணது. அந்த டைமில் நான் இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்தது இது வந்து. அதுக்கப்புறம் இந்த டேப் வந்து இந்த டேபோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லெனோவா எம் டென்னு. இது வந்து டேப்ல டேப்லெட்டு, ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இது லெனோவா. அதுக்கப்புறம் இதை வந்து தனியாக டெம்பர் கிளாஸ் ஒட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த கவர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஆச்சு. ஸோ மொத்தமாக செவன் ஹண்ட்ரடுக்கு பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு பாஸ்வேர்ட் போட்டு இது ஃபுல்லாக சூசன் காண்டி அவளோட கேம்ஸு படிக்கிறதுக்கு எல்லாம் தேவையானது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஓசை அதெல்லாம் அப்படி இப்படி போட்டு விட்டுட்டு அப்படி போட்டு எனக்கு ரெண்டு மூணு கேம் ஏற்றி வச்சுருக்கேன் சர்ஃபை சர்ஃபைன்னு சொல்லி. ஸோ இந்த டேப் சூப்பராக இருக்குது, நல்ல கிளாரிட்டி இதுலலாம். ஆனால் வந்து இதில் யூடியூப் எடிட்டிங் வந்து சூப்பராக பண்ணலாம். ஏன்னா இது வந்து நமக்கு வந்து ஃபோ ஸ்க்ரீன் ரொம்ப பெருசாக இருக்கனால சூப்பராக பண்ணலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது.
எனக்கு ரொம்ப
சூசன் ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் இந்த சிலிக்கான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் கடைசியாக நம்ம வந்து ஒன்று ஆர்டர் பண்ண போகிறோம். இது வந்து பெருசாக இருக்குல்ல, மேடம் ஓப்பன் பண்ணுறேன். இது வந்து ஆ பிரித்து தரேன், வெயிட் பண்ணு.
லைட்டாக பிரிச்சு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நான் பேக்கிங் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுட்டு இருக்கறனால பேக்கிங் செட்ஸ், அதாவது பேக் பண்ணக்கூடியது, ஓவனில் வச்சு பேக் பண்ணக்கூடிய பேக்கிங் ட்ரேஸ். ஸோ அதில் வந்து மொத்தமாக மூணு செட் இருக்குது, ஓப்பன் பண்ணலாம். சூசனும் நானும் சேர்ந்து ஓப்பன் பண்ண போகிறோம். கையெடு கையெடு, வெட்டிடும். இதானே இதானே பிரிச்சிட மாட்டோமா? ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரிச்சுட்டு இருந்தோம்ல, இது ஒன்று தான் காணிக்கிறேன். பிரிக்க முடியல, இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. இதுக்கு பக்கத்தில் ஒரு பேக்கிங் இது வேற இருக்கு. பேக்கிங் பேக்கிங் செட்டு இந்த மூணு டின்னு வரும். ஹா வாவ், சூப்பராக இருக்கு. இது நம்ம குத்தலாமா? குத்தலாம் குத்துவோம் வாழ்ட்டுமா. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான மூமெண்ட்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். வர்றா வர்ற, நிறுத்துற அவனை.
நல்லா இருக்கு. வா, மெட்டல் எல்லாம் சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த மெஷர் பண்ணக்கூடியது இதா இருக்குல்ல, இப்படி ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து இது வந்து கீழே உள்ளது வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆன அப்புறம் நம்ம பட்டர் ஷீட்டை வச்சு இதை நம்ம டைட் பண்ணிக்க வேண்டியது. இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி ஓப்பன் ஆகி வந்துடும். இதுக்கு மேலே பட்டர் ஷீட் வச்சு நம்ம இதை லாக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பட்டர் ஷீட் வந்து லாக் ஆயிடும். ஸோ இந்த டைம் வந்து நம்மளுக்கு பட்டர் ஷீட்லாம் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நம்ம சூப்பராக இது பண்ணலாம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம அந்த பாட்டிலை பற்றி பார்த்தோம். அடுத்து இந்த சிலிக்கான் கவர், வேறு டேப்பு, வேறு இந்த இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா என்ன செய்யணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Bye. Hi friends, welcome back to Susan Susan ideas.
போற போக்குல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.